Hi hello dears, welcome to our channel varshinihome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவே ஃபேமஸான பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலம். அதாவது இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் உளுந்தூர்பேட்டை டு மங்களம்பேட்டை மெயின் ரோட்டில் ஏரிக்கரையில் அமைஞ்சிருக்கு இந்த அங்காள பரமேஸ்வரி கோவில். மாசி மகம்னாலே மயான கொள்ளை ரொம்பவே ஃபேமஸ்ங்க. அதுவும் இந்த கோவிலில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. இந்த கோவிலில் 8 நாள் திருவிழா நடக்கும். எல்லா கோவில்லையும் 10 நாள் திருவிழா, ஆனால் இந்த கோவிலில் 8 நாள் திருவிழா நடக்குங்க. அந்த 8 நாள் திருவிழாவில் சாமி வந்து ஊர்வலம் வரும். இந்த கோவிலில் வந்து நீங்கள் எதை நினச்சி வேண்டுனாலும் அந்த வேண்டுதல் வந்து அப்படியே பலிக்குங்க. இந்த கோவிலில் முக்கியமானது என்னென்னா, குழந்தை வரம், திருமணம் ஆகாதவங்களுக்கு உடனே திருமணமாகும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், கடன் தொல்லை, எந்த பிரச்சனை நீங்கள் முன்னிறுத்தி இந்த கோவிலில் வந்து வேண்டிக்கிறீங்களோ அது அப்படியே நிறைவேறுங்க. வாங்க இந்த கோவிலோடைய ஸ்தல வரலாறு பற்றி, இந்த கோவிலோடைய பிரசித்தி பெற்றது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் நிர்வாகி கிட்ட கேட்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதி தனியாக இருக்குது. விநாயகர் சன்னதியில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டியிருக்காங்க. திருவிழானாலே சாமிங்களுக்கு வந்து காப்பு கட்டுவாங்க. இந்த பாருங்கள், மஞ்சள் கிழங்கு வந்து அந்த கயிறில் கட்டி அந்த நூலால் காப்பு கட்டியிருக்காங்க. எல்லா சுவாமிக்குமே காப்பு கட்டியிருப்பாங்க. நம்ம கோவிலோட வெளிப்புற தோற்றம் இப்படி தான் இருக்கும். கோவிலோடைய அங்கே விநாயகர் கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராஜகோபுரம். இதுதான் நம்ம அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய கருவறை. அந்தாண்ட சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆதி அங்காள பரமேஸ்வரி. அவங்க தான் அந்த இடம் வந்து சாமி வந்து அங்கே தான் பிறந்து இருந்தது எல்லாம். இந்த கோவில் வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. இதுக்கு 8 நாள் திருவிழா நடக்கிற மாதிரியும் அந்த சாமிக்கும் சேம் 8 நாள் திருவிழா நடக்கும். அந்த 2 கோவிலுமே நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த கோவில் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்லியிருக்கேன், இதோடைய சிறப்புகள்லாம் உங்களுக்கு தெரியும். மறக்காமல் varshinihome subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோவுக்கு ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நிறைய விஷயங்கள் தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா இதோடைய வரலாறு நிறைய பேருக்கு தெரியாமே போயிடும். இந்த கோவிலை பற்றி இந்த கோவிலில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்தில் காட்டு நெமிலிங்கிற ஒரு ஊர். அந்த ஊருக்கு வந்து கோவில் காக்க வந்திருக்கோம். இந்த சாமி பேர் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன். இதுக்கு வந்து 10 டேஸ் திருவிழா நடந்துட்டு இருக்கு.
அங்காள பரமேஸ்வரி
அங்காள பரமேஸ்வரி. நம்ம கோவிலுடைய நிர்வாகி அவங்க கிட்ட கேட்கலாம்.
நிர்வாகி பூசாரி பூசாரி.
கோவிலுடைய ஸ்தல வரலாறு ப்ளஸ் சிறப்புகள் அவங்க கிட்ட கேட்கலாம். நான் பாப்பாவுக்கும் வந்து இங்கே தான் சாமி கும்பிட்டாங்க அம்மா. அதுக்கப்புறம் தான் இந்த குட்டி பாப்பா வர்ஷினி பிறந்தாங்க. இப்போ நம்ம கேட்டுக்கலாம், இவங்க கிட்ட நிர்வாகி கிட்ட கேட்கலாம். வணக்கங்க, நீங்கள் சொல்லுங்கள் கோவிலோடைய சிறப்புகள் என்னெல்லாம் சொல்லுங்கள்.
இதனுடைய இது சிவன் ராத்திரி அன்னைக்கு காப்பு.
காப்பு கட்டு.
சிவன் ராத்திரினுடைய இது அன்னைக்கு காப்பு.
ம்.
காப்பு கட்டி 8 நாளை திருவிழா.
8 நாள் திருவிழா.
8 நாளை திருவிழாவும் சீரு சிறப்புமாக நடக்கும். நேற்று காப்பு கட்டி திருவிழா நடந்தது. அன்னைக்கு எங்களால் இது விசேஷங்கள் வைக்க முடியாது.
ஓ!
நேற்று ரெண்டாம் நாள் எங்கள் பூசாலிங்கனுடைய திருவிழா. நேற்று ஒபேத்தாரன் நேற்று நாங்கள் பூசாலி இது.
உபயதாரர்கள். ம்.
நேற்று பாட்டு கச்சேரி, சண்டை மோளம், இதெல்லாம் சிறப்பான இது நடந்தது.
நேத்து பாட்டு அந்த மூலம் எல்லாம் சிறப்பா நடைபெற்று. ம்.
இன்னைக்கு அது முடிஞ்சு இன்னைக்கு மூணாம் நாள்.
3வது நாள் திருவிழா.
இன்னைக்கு மூணாம் நாள் அந்த கோயிலுக்கு அன்னதானம்.
அன்னதானம்.
அன்னதானம் முடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே பாட்டு கச்சேரி.
சாமி பாட்டு கச்சேரி. ஏங்க அந்த பிளேஸ்
அன்னைக்கு பாட்டு கச்சேரி அங்கே ஏறி உள்ள பாட்டு கச்சேரி நடக்கும்.
நடக்கும்.
பாட்டு கச்சேரி முடிஞ்சதும் அப்புறம் இது நம்ம கரகாட்ட
கரகாட்டம் நடக்கும்.
குழு சாமி வீதி உலா வரும். சாமி வீதி உலா வந்துடும். அதே மாதிரி நாலாம் அன்னைக்கு நாலாம் ஓபியம், நாலாம் ஓபியத்தின் அன்னைக்கு கரகாட்டம் அன்னதானம் அது நடக்குது.
கரகாட்டம். அன்னதானம் 2மே நடக்கும்.
அது அஞ்சாம் நாள் அஞ்சாம் ஓபியத்துக்காரரு அதே மாதிரி பாட்டு கச்சேரி வைக்கிறாரு. பாட்டு கச்சேரி வச்சு சாமி ஊர்வலம்.
சாமி யார் யார் உபயதாரர்களோ அவங்க வந்து அன்னைய செலவுகளை ஏத்துக்கிட்டு சிறப்புகள் நடைபெறும்.
அன்னைக்கு செலவுகள் சிறப்பாக நடக்கும். நடந்து அஞ்சாம் ஓபியம் பாட்டு கச்சேரி, அதுவும் பாட்டு கச்சேரி தான்.
பாட்டு கச்சேரி.
அஞ்சாம் ஓபியம் பாட்டு கச்சேரி, நாலாம் ஓபியம் முடிஞ்சு அஞ்சாம் ஓபியம் பாட்டு கச்சேரி.
பாட்டு
ஆறாம் ஓபியம் இதை விட்டு அண்ணாண்ட ஒரு பள்ளிநாங்கல்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த பள்ளிநாங்கலுக்கு போவோம் சாமி. அங்கே போய் சீரும் சிறப்புமாக அங்கே அன்னதானம் முடிச்சுட்டு பாட்டு கச்சேரி, கரகாட்டம் இதெல்லாம். பாட்டு கச்சேரி 11 மணி வரையிலும் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே கரகாட்டம் நடத்திட்டு அங்கேருந்து சாமி 11 மணிக்கு தான் இந்த கோயிலுக்கு வரும்.
கரகாட்டம் நடக்கும்.
அது அதிகம் வருஷம் வருஷம்.
காலையில போயிட்டு சாமி நைட்.
நைட்டு 8 மணிக்கு போயிடும் அந்த வீருக்கு.
ஓ! மொத நாள் நைட்டு 8 மணிக்கு போயிட்டு.
ஆமாம், ஆறாம் நாள் 8 மணிக்கு அங்கே இதை விட்டு 7 மணிக்கு புறப்பட்டுறோம். புறப்பட்டு அங்கே எள்ளு கடா வெட்டி சாமி அந்த ஊருக்கு போயிட்டு அது அங்கே முடிச்சுட்டு அங்கே திருவிழா முடிச்சுட்டு அன்றைக்கி ஏகப்பட்ட காசு பணம் நகை எல்லாத்தையும் கூடையில் வாத்தி வர மாதிரி வாத்தி வந்து அன்றைக்கி முடிஞ்சிடும்.
ம். எல்லாம். ஆ.
முடிஞ்ச உடனே ஏழாம் நாள் பூசாலி உபயம்.
ஏன் இப்ப அங்க அந்த ஒரு நாள் திருவிழாவுக்கு மட்டும் ஏன் அங்க சாமி போறாங்க? அங்க சிறப்புகள் என்ன?
எல்லாருமே இங்கேருந்து அங்கே போனவங்க, இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு போனவங்க எல்லாம் பங்காளி மாமா மச்சான் அப்படின்னு அங்கே போனவங்க.
இங்க இருந்து அங்க போனவங்க. ம்.
வயல்லாம் தூரமாக இருக்குன்ட்டு அங்கே போயிட்டு அங்கேயே செட்டில் ஆகிட்டு இப்போ இந்த சாமி எங்களுக்கு அங்கே வரணும்,
ம். செட்டில் ஆயிட்டாங்க. ஓ! நாங்க சிறப்புகள்லாம் ஏத்துக்கிறோம்னு சொல்லி.
நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு அங்கே ஒரு எல்லைக்கல் இருக்குது.
ஆ.
எல்லைக்கல்லில் பூஜை கடா வெட்டி பூஜை பண்ணி அதுக்கு அந்தாண்ட சாமி போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் தான் திருவிழா அந்த நைட்டு அங்கே இருந்து பூஜை முடிச்சுட்டு விடிஞ்சு 8-11 மணிக்கு தான் அங்கே வரும்.
அதுக்கப்புறம் திருவிழா நடக்கும். இங்க வரும்.
இங்கே வந்துடும். இங்கே வந்து அன்றைக்கி இருந்து முடிஞ்சுன்னா திரும்ப அலங்காரம் முடிச்சுட்டு ஏழாம் நாள் மயானம். ஏழாம் நாள் இந்த எலும்பு கடின்னு சொல்லுவாங்க.
ம்.
எலும்பு கடிக்கிறது அர்ச்சனங்கோடு கிழிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
அந்த அர்ச்சனங்கோட்டுக்கு ஏழாம் நாள் போவோம்.
ஓ!
ஏழாம் நாள் போயிட்டு காலையில் அது இந்த ஊர்லேயே தான் போயிட்டு மயானம் முடிச்சுட்டு அது வந்துடும்.
அதுவும் இந்த ஊர் தான். இந்த ஊர். ம்.
அன்னைக்கு கரகாட்டம், வான வேடிக்கை அதுன்னு எல்லாம் முடிஞ்சுட்டு தான் 8ஆம் நாள் காலையில் 11 மணிக்கு மேலே சாமி கட்சி ஏற்றி அன்னைக்கு திருவிழா மயானம் போயிடுவாங்க.
அன்னைக்கு அன்னைக்கு ஆ.
மயானம் ஆமாம்.
திருப்பி அங்கேயே போயிடும்.
திரும்ப வந்து திருவிழா வந்து சனிக்கிழமை அன்னைக்கு 11 12:45க்கு சாமி இதை விட்டு புறப்படும்.
ம்.
புறப்பட்டு அங்கே போய் சுடுகாட்டில் அங்கே மயான கொள்ளை முடிச்சுட்டு மணி 2 ஆகிடும்.
மயான கொள்ளை
திரும்ப வந்ததுன்னா அன்றைக்கி ஒரு 150 மூட்டை 200 மூட்டை அரிசி அன்றைக்கி இங்கே சாப்பாடுன்ற பஞ்சமே இந்த ஊரில் கிடையாது.
திரும்பி எல்லாரும் ஆ.
வடை, பாயாசம், அப்பளம் எல்லாமே அன்னதானம்.
அன்னதானம் நடைபெறும் பொதுமக்களுக்கு.
அன்னதானம் அட்டன் டைமில் 500 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பந்தல் சாப்பாடு
கோவிலுக்கு சாமி கும்பிட வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் உள்ளூர்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும்
எல்லாத்துக்கும் சீர சிறப்பு முடிஞ்சதுன்னா அந்த 7 நாள் திருவிழா முடிஞ்சு இங்கே வந்த உடனே பாட்டு கச்சேரி, நைட்டுக்கு பாட்டு கச்சேரி, நைட்டு ஃபுல்லாக பாட்டு கச்சேரி.
நைட் ஃபுல்லா.
பாட்டு கச்சேரி முடிஞ்சதும் முடிஞ்சு விட்டா அன்றைக்கி நைட்டுக்கு பாட்டு கச்சேரி முடிஞ்ச பிற்பாடு சாமி அன்றைக்கி லெஸ்ட்டில் இருக்கும். லெஸ்ட்டில் இருக்க உடனே மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மஞ்சள் நீர், மஞ்சள் நீரை முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து சாமி தாலாட்டு, ஊஞ்சல் தாலாட்டு, அந்த தாலாட்டை முடிச்சுட்டு சாமியை சிறு சிறப்புமாக அமைதிப்படுத்திடுவோம்.
மஞ்சள். ஊஞ்சல் தாலாட்டு.
அதுதான் எங்களுடைய நிகழ்ச்சி. இந்த கோயிலுக்கு
சரி, மகத்துவம் என்ன? அந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன நிவர்த்தி ஆகும்?
இந்த கோயிலுக்கு
சொல்லுங்க.
உன்னுடைய கஷ்டம் என்னவோ, நீ எதை நினைச்சு வரியோ அதை நாங்களும் சொல்லுவோம்.
எதை முன்னிறுத்தி செய்யணும்?
நீங்க இதுக்கு தான் வந்துறீங்கன்னு நாங்களும் சொல்லுவோம்.
பதில்
அது உங்களுக்கும் தெரியும்.
சரி.
உங்களுக்கு என்ன கஷ்டமோ அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்க தான் அந்த அம்மா இருக்காங்க. இந்த ஊர்ல, இந்த மாவட்டம் இல்லை, அனைத்து மாவட்டத்திலையும் தெரியும் இந்த அம்மாவை பத்தி.
ஆமாம் சார்.
அம்மாவை பத்தி அந்த மாவட்டம் ஃபுல்லாக தெரியும்.
அனைத்து மாவட்டம். இது வந்து உளுந்தூர்பேட்டை இது கள்ளக்குறிச்சி
என்ன மாவட்டம்?
இது கள்ளக்குறிச்சி மாவட்டம், உளுந்தூர்பேட்டை வட்டம், உளுந்தூர்பேட்டை மாவட்டம்.
மாவட்டங்களா?
இது 23 கிலோமீட்டர்
விருதாசலத்துலேருந்து எவ்வளோ தூரம் அந்த கோயில்? 23 கிலோமீட்டர். எப்படி வரணும்?
விருத்தாச்சலத்துலேருந்து 21 கிலோமீட்டர்
விருதாசலத்துலேருந்து எப்படி வரணும்?
விருத்தாச்சலத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை,
மெயின் ரோடு
உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டை வழியாக வரணும்.
உளுந்தூர்பேட்டை பைபாஸ். ஆமாம், மங்களம்பேட்டை வழியாக மங்களம்பேட்டை வரணும்.
இது சொந்த ஊர் பேர் என்ன?
இது சொந்த ஊர் காட்டு நெமிலி.
காட்டு நெமிலி. ஓகே, போகிற வழியிலே இருக்க காட்டு நெமிலி
ஆமாம், மங்களம்பேட்டைக்கும் உளுந்தூர்பேட்டைக்கும் சென்ட்ரு
சென்டர்ல.
சென்ட்ரு லெஃப்டில் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தா, ஆமாம், லெஃப்ட் சைடில் இருக்கும்.
லெஃப்டில் இருக்கும். ஏரியில் செந்தால்கரை வெக்காளியம்மன் கோயில் மாதிரி எங்கள் இந்த சிலையை பார்க்காத யாரும் பஸ்ஸில் போக மாட்டாங்க.
அந்த கோவிலுக்கு வந்து அடையாளம் அந்த சாமி.
ஓகே. திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகும்.
இது அடையாளம். திருமணம் ஆகலை, எனக்கு திருமணம் ஆகலை அம்மா தாயேன்னு வந்தாங்கன்னா நாங்கள் எதை எங்களை உள்ளதை நாங்கள் பரிகாரம் செய்தோம்னா அந்த திருமணம் நிகழ்ச்சியாக நடக்கும்.
ஆ.
எனக்கு 4 வருஷமாக 3 வருஷமாக குழந்தை இல்லை அப்படின்னு உங்களுக்கு இங்கே நாங்கள் ஒரு வளைகாப்பு வைக்கிறோம்.
குழந்தை. ம்.
இப்போ நீ பெராத்தி நீ போகிற, எனக்கு ஒரு குழந்தை இல்லைங்க அப்படின்னு வரீங்க.
ம். ம்.
நாங்கள் என்ன செய்கிறோம், உங்கள் நம்பரை எங்ககிட்ட தரீங்க.
ம்.
கொடுத்த உடனே நாங்கள் என்ன செய்கிறோம், வேற ஒருத்தவங்களுக்கு மாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி பிரார்த்தனை பண்ணிட்டு போய் மாசமாக இருப்பாங்க.
மாசமா இருப்பாங்க.
அவங்க வந்து ஏழாவது மாதத்தில் வந்து இங்கே வந்து நம்ம வீட்டில் என்ன நிகழ்ச்சி நடத்தி வளைகாப்பு பொண்ணுக்கு வைக்கிறோமோ அதே மாதிரி சீதனங்கள்லாம் செய்து எடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம். ம்.
வந்து இங்கே வந்து நாங்கள் அந்த அம்மாவுக்கு வளைகாப்பு செய்கிற மாதிரி அது பாதத்தை தொட்டு எல்லாம் செய்கிறாங்க.
பாப்பாவுக்கும் செஞ்சவங்க நம்மளும்.
கரெக்டு.
ம்.
நம்ம என் வளைகாப்புக்கு முன்னாடி இங்க வந்து செஞ்சுட்டு தானே
செஞ்சுட்டு தான் போனோம். செஞ்சுட்டு தான் போனோம்.
நாங்களே
அப்படியா?
<laughs>
அங்க என்னென்ன செய்றாங்களோ அது வந்து என்னுடைய வளைகாப்புக்கு முன்னாடி பாப்பா அன்னைக்கு இங்க வந்து முடிச்சுட்டு தான் வந்து சடங்கு இந்த வளையல்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் வந்து எனக்கு செஞ்சாங்க.
அதே மாதிரி இந்த அம்மா கேட்டதை கொடுக்க தான், கேட்ட வரத்தை கொடுக்குறாங்க. எனக்கு 2 குழந்தை, பொன் குழந்தை, எனக்கு 3வது ஆண் குழந்தை இல்லை அம்மா தாயே அப்படின்னு எனக்கு படியால அப்படின்னாக்கா அது நிச்சயம் நிறைவேறும். அது நிச்சயம் நிறைவேறும். என் கடன் சுமை மாலல, என்னால் முடியல தாயே அப்படின்னு நீ கேட்குறவங்களுக்கு அந்த எந்த ஒரு அசம்பாவமும் இல்லாத அந்த கடன் எப்படி தான் போகுமோ தெரியாது.
கேட்குறவங்களுக்கு அது கடன்
நான் அனுபவிச்சேன் அதை மாதிரி.
ம்.
புரியுங்களாம்மா? எனக்கு 5-6 ஏக்கர் நிலம். நானும் என்ன செய்தேன், இப்போ கடன் தொல்லை தாங்க மாலாத இந்த சொத்தெல்லாம் விற்று கடனை கொடுத்துட்டு நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு இப்போ எவ்வளோ பிரார்த்தனை பண்ணோம். ஒரு சென்ட்டு கூட வைக்கல, ஒரே ஒரு சென்ட்டு கூட வைக்கல.
விற்க முடியல.
ஒவ்வொரு கொல்லிலையும் 10 பழம் நோண்டலாம். மந்திரவாதிகிட்ட போய் நாங்கள் உண்மையிலேயே நிகழ்ச்சியாக நடந்தது. எங்களுக்கு 40 ஏக்கர், எங்களுக்கு 30 ஏக்கர் சொத்து இருக்குது.
உங்க லைஃப்ல நடந்தது. ம்.
அவ்வளோ இருந்தும் நாங்கள் எல்லாம் பிரித்து விட்டு ஒன்று பிற்பாடு கடன் கட்டமால மானம் காஞ்சி போச்சு அப்படின்னு பிற்பாடு அது நிகழ்ச்சி நடந்தது. அது நம்ம குடும்ப விஷயம், அது நடந்தது. ஒரு சென்ட்டை வைக்கல. இன்றைக்கி ஆண்டவத்தில் இன்றைக்கி சீரும் சிறப்புமாக கடன் நடக்குது.
கடன் அடைஞ்சு நிம்மதியா இருக்கு.
இன்றைக்கி உளுந்தூர்பேட்டையில் 2 வீடு, Pepsi, 7 Up, Silex, Mirinda, Coke எல்லாமே நாங்கள் டீலரு.
ம். இல்ல.
இந்த பேட்டரி வண்டி இருக்குங்களா, கூட்டி, அந்த கூட்டி டீலரு,
ம். எலக்ட்ரிசிட்டி.
எலக்ட்ரிசிட்டி வண்டி டீலரு. இந்த அம்மா எங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் கொடுத்து பார்த்துருக்காங்க, கொடுக்குறாங்க, கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கஷ்டத்துலேயும்
அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு உதாரணமா இருக்கிறவங்க இவங்க.
அதெல்லாம் நாங்கள் இவங்களுக்கு அடியாளர்களாக இருந்தாலும் நாங்கள் கேட்டதை கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
என்ன அந்த மாதிரி இந்த அம்மா எங்களுக்கு என்ன ஒன்று கொடுக்கணும், ஒரு மகாலட்சுமியை கொடுக்கணும்.
ஆ.
அதை நாங்கள் வேண்டுறோம். எனக்கு 3, 2 பையன் ஒரு பொண்ணு, 2 பசங்களுக்கும் 2 ஆணு, ஒரு பொண்ணுக்கும் 2 ஆணு.
ஓ. ம். பெண் குழந்தை ஒண்ணு.
இப்போ ஒரு மகாலட்சுமி வேணும்னு எவ்வளோ பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிரார்த்தனை கொடுத்தாங்கன்னா அந்த அம்மாவுக்கு அவங்க என்ன எங்கள் லட்சத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள்
நமக்கு என்னால முடியும், நம்மளால முடிஞ்சதை அவங்களுக்கு செஞ்சிடலாம்.
செய்வோம்.
ஓகே. ம்.
இதனுடைய நிகழ்ச்சி இவ்வளோதான். இது இன்னும் ஒன்று, இது கொஞ்சம் நல்லா வருமானுங்க. நாங்கள் அந்த கோயில் வந்து சின்ன கோயில், நீங்கள் பார்த்துருக்கலாம், சின்ன கோயிலாக இருந்தது. நாங்கள் என்ன செய்தோம், ஒரு 16 லட்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு இந்த கோயிலை கட்டலாம் அப்படின்ட்டு போனோம். போனாக்கா கோயில் இடிச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணியாச்சு. பண்ணின பிற்பாடு என்ன செய்தோம், அந்த 16 லட்சம் வந்து அந்த ராஜகோபுரத்துக்கு கடகாலுக்கு தான் ஆச்சு.
ம்.
ராஜகோபுரத்துக்கு
அந்த கடை
கடகாலுக்கு தான் ஆச்சு.
கடகால்.
இந்த 16 லட்சம் கடகாலுக்கு தான் ஆச்சு.
ம்.
அப்புறம் அம்மா அம்மா தாயே யாரு குடிப்போ என்ன பண்ண வேண்டும், இன்னைக்கு இந்த மாதிரி கோயில் ஆயிருக்கு.
அமௌண்ட்டு. ம். ஆமா. அது கடவுளுடைய அனுகிரகம் தான்.
இந்த அம்மாவோட அனுகிரகத்தில் யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொன்னதே கிடையாது. அவங்கவுங்க 2 லட்சம், 3 லட்சம், 1 லட்சம், 5 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம், 10,000, 5,000, 5,000 அவங்களால முடிஞ்ச வரையிலும் கடலூர், விழுப்புரம் எல்லா ஊர்லேருந்து கொடுத்தாங்க.
அவங்களால முடிஞ்சது. ம்.
எல்லா ஊர்லேருந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு இன்றைக்கி ஆண்டவங்களே எங்களுக்கு நாங்கள் நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று, நடைபெற்றது ஒன்று.
நடந்தது ஒண்ணா, சிறப்பா கோவில் நடைபெற்றது. ம்.
எல்லாருமே அந்த கோயிலுக்கு வர்றவங்கெல்லாம் ஒரு நெகிழ்ச்சியாக தான் பார்க்குறாங்க. இந்த அம்மா யாருக்கு என்ன வந்தால் இந்த மண்ணில் அடி வச்சால நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க.
ம்.
நீங்கள் இந்த கோயிலில் தான் வந்து எனக்கு புத்திர பாக்கியம்னு சொன்னப்ப நான் எதுவுமே சொல்லவே இல்லை உங்களுக்கு.
ஆமா.
நான் வந்த சாமி ஒருத்தவங்க சொன்னாங்க, கேள்விப்பட்டு வந்து வேண்டிட்டு போனேன்.
ஆமா. அம்மா நான் கோவிலுக்கு வந்ததில்ல. இந்த கோவிலுக்கு நான் வந்ததில்ல. அம்மா தான் வந்து வேண்டிக்கிட்டாங்க. வளைகாப்புக்கும் அம்மா தான் வந்தாங்க.
அப்புறமா கூப்பிட்டு வந்தேன் குழந்தை பிறந்த உடனே.
அதுக்கப்புறமா வந்து ஒரு டைம் குழந்தை பிறந்தப்ப வந்து இந்த திருவிழா மயான கொள்ளை அன்னைக்கு தான் வந்து அன்னதானம் அங்க அந்த சென்டர்ல மெயின் ரோட்டுக்கு பக்கத்துல பந்தல் போட்டிருந்தாங்க.
ஆ.
எங்க பையன் தாங்க அதுக்கெல்லாம்.
நாங்க எதர்ச்சியா வந்தோம், அன்னதானம் போட்டாங்க,
அங்கதான் வந்து எதர்ச்சியா வந்து நாங்க
ஆ
சாப்பிட்டோம்.
இதே மாதிரி திருவிழா இந்த டைம்ல திருவிழா நடக்கும்ட்டு அம்மா கூப்பிட்டுட்டு வந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அங்க சாப்பிட்டுட்டு தான் போனோம். அதனாலதான் திருவிழா இன்னைக்கோ என்னவோன்னு நினைச்சிட்டு நாங்க அன்னைக்கு கிளம்பி வந்தோம்.
இல்லை கண்ணு
திருவிழா சனிக்கிழமை தான் வர, சனிக்கிழமை தான் திருவிழா.
செல் நம்பரு வச்சிருக்கல நாங்க.
தரேன்பா, நான் தரேன், நான் நம்பர் தரேன்.
இதான் நம்பர்.
இதுக்கே வந்து இந்த வளைகாப்பு செஞ்சோம்ல, அதுக்கு உங்க தொல்லைக்கு வந்து அங்க இருக்க சொல்ல,
பாப்பா திரும்பி பாரு, திரும்பி பார்க்க சொல்லு.
அங்க வந்து கூப்பிட்டு வந்தோம்.
அங்க வந்து தான் கூப்பிட்டு வந்தேன்.
பூசாரி அடுப்புல அப்புறம் சாப்பாடுலாம் கிளறி அங்க வந்து அவங்களுக்கு
ஆமாம் ஆமாம். ஆ
நான் வந்து கூப்பிட்டு.
போய் கூப்பிட்டு வந்தோம். என்ன அப்பா சரி.
நாங்கள் இந்த கோயில் இப்படிதான்,
ஓகே
பாலி வீட்டுக்காரங்க.
இந்த கோயில் இப்படிதான்
ஓகேண்ணா.
பாலி கவர்.
ஆ.
பண்ணுவோம், கிடைக்கும், இந்த கோயில் இப்படிதான் எங்களுக்கு அமைப்பில் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் கட்டவோ இல்லை.
ஆ.
இந்த கோயில் இப்படிதான் எங்களுக்கு அமையணும்னு நாங்கள் கட்டவோ இல்லை. அது எதை எதை நடத்தி எப்படி எப்படி பண்ணணுமோ அவங்களா பண்ணுறாங்க. அதுதான் அவங்களுக்கு தேவையானது எது எது எவுத்து இருக்கணுமோ, எது எது எவுத்து இருக்கணுமோ
அவங்களுக்கு தேவையானதை அவங்களா கேட்டு
ம்.
அப்படின்னு அவங்கவுங்க எது எது எவுத்து வைக்கணுமோ வச்சுக்கிட்டாங்க.
ஆ, அவங்களோட மகிமை தான்.
அவங்களோட மகிமையால.
இப்ப அந்த கோவில் அது சாமி அந்த கோவில்.
முன்னாடி இருக்கு பாருங்க, இதுதான் பூமிக்கு அது இதை கொண்டு தான் ஒரு இதே முன்னாடி இருக்க
ஆ, முன்னாடி அங்க இருந்தது பாருங்க.
ஆ
நாகபாஷணம். இதுதான் காலங்காலமாக மயான கொள்ள ஓடணுது.
ஆ. ஆ.
இந்த அம்மா ஆத்தா இதுதான் ஜெயிச்சு தான் ஓடிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
அதே தான் ஏற்கனவே இருந்த இடம், அதே தான்.
இது வந்து கோவிலோட கதவு. இது வந்து கொடிமரம்.
நான் என்னை வீடியோல காட்டுங்க ப்ளீஸ்.
ம்.
என்னை வீடியோல காட்டுங்க.
இது வந்து புத்து மாரியம்மன் கோவில். லெமன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க இவ. இங்கே வந்து அம்பாள் நாக தேவதையோட காட்சியளிக்கிறாங்க.
நான் லெமன் சாப்பிடுற ரியாக்ஷன் எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்களா?
நான் லெமன் யூஸ் பண்ணுறேன். நான் எப்படி ரியாக்ஷன்
இவங்க வந்து கருவறை அம்மன், அங்காளம்மன் தாய், அங்காள பரமேஸ்வரி அம்பாள். இவங்க அங்காள பரமேஸ்வரி. இவங்க வந்து காத்தவராயன், விநாயகர் பெருமாள், இவங்கெல்லாம் உற்சவர் சிலை. எங்கள் அம்பாள் வந்து கருவறையில் காட்சி தராங்க.
நான் வந்து லெமன் யூஸ் பண்ணுறேன், எப்படி ரியாக்ஷன் கொடுத்தேன் பார்த்தீங்களா?
இது வந்து இப்போ கட்டின கோவில், அது வந்து ஆதி கோவில்.
ஆதி கோயில்.
அங்கே தான் சாமி இருந்தாங்க.
அதுதான் ஆதியில் இருந்த கோயில்.
வாங்க போகலாமுங்களா?
ஆ.
வாங்க.
தாத்தா இது உள்ள போல.
ஓகே டியர்ஸ், இப்போ வந்து வீடியோடைய லென்த் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அதனால நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் varshinihome நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவில் கோவிலோடைய சிறப்புகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்கள் நிறைய கிடச்சிருந்தா அவங்களும் இந்த கோவிலுக்கு போய் பயனடைவாங்க. Thank you dears, thank you so much.
மாரியம்மனும் அங்காளம்மனும் இருக்கும்.
இவங்க மாரியம்மன், அங்காளம்மன்.
அங்காளம்மன் ரெண்டும் இருக்கும்.
இவங்க கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்க அவங்கள விட.
இது கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்க அவங்க.
ம்,
இது சாந்தமாக இருக்கு, கொஞ்சம் அது ஆக்ரோஷம் அந்த இடத்துல.
ஆமாம்.